ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வோமே, உன் மனதில் ஒரு துளி நேரம் கூட சந்தோஷம் இல்லாமல் எப்பொழுதும் ஏதோ ஒரு கவலையை சுமந்து கொண்டு முகம் வாட்டத்துடன் காணுகிறாய். ஒன்று மாற்றி ஒன்று வந்து கொண்டே இருக்கிறது. இந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் எனக்கு விடுதலை இல்லையா? நானும் மற்றவர்கள் போல் சந்தோஷமாக சிரித்து வாழ மாட்டேனா என்று ஏங்கி தவிக்கிறாய். என்னிடம் என்னதான் நீ முறையிட்டு விட்டு திருப்தியோடு சென்றாலும் உன் வீடு வரை கூட அந்த திருப்தி நிலைப்பதில்லை. மீண்டும் தொற்றிக்கொள்கிறது உன் கவலைகள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமாக சிரித்திருந்தாலும் நீ எப்பொழுதும் தனியாக ஒதுங்கி கவலையோடு இருக்கிறாய். தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஒளிந்து கொள்கிறாய். உன் அம்மா என்று என்னை ஏற்றுக்கொண்டு வாரந்தோறும் என் வாசல் வந்து என்னை வணங்கிச் சென்று தினம்தோறும் உன் வீட்டில் விளக்கேற்றி என்னை நினைத்து பூஜைகள் செய்திருந்தாலும் இன்னும் உன் மனதில் சந்தேகம், இன்னும் உன் மனதை விட்டு கவலைகள் போகவில்லை. நடக்குமோ நடக்காதோ, தீருமோ தீராதோ என்று பயந்து கொண்டே நாட்களை ஓட்டுகிறாய். தங்கமே, கவலைகளையும் தோல்விகளையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக போராடு. உனது கடமைகள் எல்லாவற்றையும் முடிக்க வேண்டும். அதுவரை நீ இந்த உலகில் வரும் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வந்துதான் ஆக வேண்டும். அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து. இன்னும் சிறு பிள்ளைத்தனமாக எதை பார்த்தாலும் ஓடி ஒளியாதே. வரும் பிரச்சனைகள் எல்லாவுமே பெரியனவாக இருக்காது. சிறு சிறு பிரச்சனைகளாக நீ ஒரு அடி எடுத்து வைத்தாலே காணாமல் போய்கின்ற பிரச்சனைகள்தான் பல இருக்கின்றது. ஏதோ ஒன்று சில ஒரு பெரிய பிரச்சனைகள் வரலாம். அவற்றை தீர்க்க அம்மா உனக்காக கரம் நீட்டி கொண்டிருக்கிறேன். மேலும் உனக்கு என்னதான் வேண்டும்? இத்தனை உறுதுணையாக அம்மா செயல்பட்டும் இன்னும் முடங்கி கிடப்பதில் பயனில்லை. முடியாத போதெல்லாம் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று மனதிற்குள் வாசித்துக்கொள். என் பெயரை உன் வாய்விட்டு உச்சரித்துக்கொள். நிச்சயம் அந்த வார்த்தைக்கான பலன் கிடைக்கும். அதற்கென்று ஒரு சக்தி உள்ளது. அந்த வார்த்தைக்கான சக்தியை நீ அடைவாய். என்னை கும்பிடுவதற்கு எங்கெங்கோ வழி தேடி அலைகின்றாய். இந்த கோயில் செல்லவா, அந்த ஊருக்கு செல்லவா என்று. தங்கமே, நான் உள்ளத்திலேயே உன் வீட்டிலேயே குடியிருந்து வருபவள்.
எனக்கு சடங்குகள் சம்பிரதாயங்கள் பல புரிகின்றாய். ஒரு சிலர் பிரபலமாக செய்வதைப் போல் என்னால் இயலவில்லை, அவ்வளவு பணம் என்னிடம் இல்லை என்று குற்ற உணர்வுகளும் கொள்கிறாய். அப்படியல்ல தங்கமே, என்னை நினைத்து கொண்டிருந்தாலே போதும். அப்போதும் என் பலம் உனக்குள் ஊடுருவி உனது கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் மேலோட்டமாக செய்வதுதான். எனக்கு தேவை உன் உள்ளன்பும் நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும், அது போதும். உனது விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனை ஒன்றினாலேயே உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன்னோடு நான் இருப்பதை பல சந்தர்ப்பங்களில் உணர வைக்கிறேன். இன்னும் உணர்வாய். கலங்காதே தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.